Friday. In today's Gospel, according to your faith, be it done with you. Matthew chapter nine, verse twenty-nine. Here we encounter blind men who cry out to Jesus for mercy. Jesus asks them whether they believed he could restore their sight. He tells them it would be done for them according to their faith, and their eyes were opened. Have we lost sight of what really matters in life? Have we lost our earlier love and zeal for the Lord? Will He restore them to us? The above story tells us that He is able to do so. We will recover what we have lost if we believe that and have faith, which, in the words of Rabindranath Tagore, is like a bird that feels the light when the dawn is still dark. Wait on the Lord, be of good courage, and he shall strengthen thine heart. Psalm twenty-seven, verse fourteen.
கடல் கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே. கடந்து சென்றாலும் தீ நடுவே நடந்தாலும் புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும் உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன், அஞ்சாதே கலங்காதே.
சென்றாலும் தீ நடுவே நீ கடந்திட நேர்ந்தாலும் வான்வெளி ஓடையும் தோன்றிடும் அவர் கையால். வான்படை ஆண்டவர் வாய்மொழியால் வரும் மேன்மையை அவர் சொல்வார். பார்வையிழந்த வாய் திறவாதோ யாவரும் நலம்.
அடைவார், தேற்றுவார், பலமூட்டுவார், வாழ்வினில் ஒளிதானே. கலங்காதே. கடல் கடந்து சென்றாலும், தீ நடுவே நடந்தாலும், புயல் சூழ்ந்து எழுந்திடும் காரிருளை நீ கடந்திட நேர்ந்தாலும், உன்னோடு நான் இருப்பேன், உன்னோடு நான் இருப்பேன்.
ஆண்டவரே என் ஒளி, அவரே என் மீட்பு, யாருக்கு நான் அஞ்ச வேண்டும்? ஆண்டவரே என் உயிருக்கு அடைக்கலம், யாருக்கு நான் அஞ்சி நடுங்க வேண்டும்? நான் ஆண்டவரிடம் ஒரு விண்ணப்பம் செய்தேன், அதை நான் நாடி தேடுவேன். ஆண்டவரின் இல்லத்தில் என் வாழ்நாள் எல்லாம் நான் குடியிருக்க வேண்டும். ஆண்டவரின் அழகை நான் காண வேண்டும். அவரது கோவிலில் அவரது திருவுளத்தை கண்டறிய வேண்டும். நெஞ்சே, ஆண்டவருக்காக காத்திரு, மன உறுதிக்கொள், உன் உள்ளம் வலிமை பெறட்டும். ஆண்டவருக்காக காத்திரு.
அல்லேலூயா, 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 அல்லேலூயா.
இதோ நம் ஆண்டவர் வல்லமையுடன் வருவார், தம் ஊழியரின் கண்களுக்கு ஒளி தருவார். அல்லேலூயா.
ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
புனித மத்தேயு எழுதிய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே உமக்கு மகிமை.
ஆண்டவரே, உமக்கு மகிமை.
இயேசு தம் சொந்த ஊரை விட்டு வெளியே சென்றபோது பார்வையற்றோர் இருவர், தாவீதின் மகனே எங்களுக்கு இரங்கும் என்று கத்திக்கொண்டே அவரை பின் தொடர்ந்தனர். அவர் வீடு வந்து சேர்ந்ததும் அந்த பார்வையற்றோரும் அவரிடம் வந்தனர். இயேசு அவர்களை பார்த்து, நான் இதை செய்ய முடியும் என நம்புகிறீர்களா என்று கேட்டார். அதற்கு அவர்கள், ஆம் ஐயா என்றார்கள். பின்பு அவர் அவர்களின் கண்களை தொட்டு, நீங்கள் நம்பியபடியே உங்களுக்கு நிகழட்டும் என்றார். உடனே அவர்களின் கண்கள் திறந்தன. இயேசு அவர்களை நோக்கி, பாரும், இதை அறியாதபடி பார்த்து கொள்ளுங்கள் என்று மிக கண்டிப்பாக கூறினார். ஆனால் அவர்கள் வெளியே போய் நாடெங்கும் அவரை பற்றிய நற்செய்தியை பரப்பினார்கள். இது கிறிஸ்து வழங்கும் வாழ்வு தரும் நற்செய்தி. கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
கிறிஸ்துவே உமக்கு புகழ்.
According to your faith be it done to you. உங்கள் விசுவாசத்தின்படியே உங்களுக்கு ஆகட்டும். கிறிஸ்துவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, அன்பார்ந்த பிள்ளைகளே, அன்பார்ந்த தொலைக்காட்சி நேய விசுவாசிகளே, ஞான கண்களை மட்டுமல்ல ஊனக்கண்களையும் திறந்தார். ஞானக்கண்களை மட்டுமல்ல ஊனக்கண்களையும் திறந்தார். இரு விழியும் வேறு வேறு திசை பார்க்கும் மாறுகண் கொண்டவருக்கோ ஆசி என்னும் ஒரு திசை அகப்படாமல் போயிற்று. குழப்பத்திலேயே ஒன்றிப் போகும் ஒன்றரை நோக்கத்தினருக்கு கலங்கிப் போனது காட்சியெல்லாம். அந்த குருடாயிருந்தவரோ விசுவாச பசுக்கள், கறக்காமலே சுரக்கும் நம்பிக்கை உடையவர். எனவே அவர்கள் கேட்டவரம் காயாத புல்வெளியாய் தழைத்தது. இயேசுமா காவியம். கண் தெரியாதவர் இயேசுவை பற்றி அறிந்திருந்தார். இயேசு யார், என்ன செய்கிறார், அவர்களுக்கு அவரிடம் செல்பவர்களுக்கெல்லாம் நலம் தருகிறார், குணம் பெறுகிறார்கள், தீவினைகள் அகற்றப்படுகின்றன, பேய் ஓட்டப்படுகிறது என்றெல்லாம் கேள்வி ஞானம் இருந்தது. பார்த்தவர் கிடையாது. ஆகவே இயேசுவிடம் சென்றால் தன் கண்கள் திறக்கப்படும் என்று ஏற்கனவே அகக்கண்களினால் அறிந்தவர். எனவே இயேசுவிடம் வருகிறார், நான் பார்வை பெற வேண்டும், உம் விசுவாசம் உன்னை குணமாக்கிற்று என்று இயேசு அவருக்கு பார்வை கொடுக்கிறார். The essential can only be seen with the heart. The Little Prince. இன்றியமையாதவற்றை இதயத்தால் தான் காண இயலும். பார்ப்பது என்பது கண்களால், இதயம் பார்ப்பது என்பது இரக்கத்தால். அந்த இரக்கத்தை உணர்கின்றவர்கள், அந்த இரக்கத்தை உணர்ந்து அதன்படி செயல்படுகின்றவர்கள் இதயத்தால் பார்க்கிறார்கள், இதயத்தால் கேட்கிறார்கள். To listen with a heart, to listen with the soul. பிறருக்கு என்ன வேண்டும் என்கின்ற அந்த ஆதங்கம், வேட்கை, அதுதான் நல்லவைகள் விளைக்கும் ஒரு பலன், the effect. ஆகவேதான் லத்தீன் பழமொழி கூறுகிறது, bonum est diffusivum sui, the goodness spreads itself. நல்லவை பொங்கி வழியும். எப்படி பால் பொங்குகிறதோ அதுபோன்று நன்மைத்தனம் உள்ளே இருக்கும் பொழுது அந்த நன்மைத்தனம் செயலிலே வெளிப்படும், வெளிக்காட்டப்படும். ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவனுடைய வாழ்க்கையை ஒரே வரியில் சொல்ல வேண்டும் என்றால், அவர் சென்ற இடமெல்லாம் நன்மை செய்து கொண்டு சென்றார். He went about doing good. ஆகவே இன்னும் ஒரு ஆழ்ந்த கருத்து, சந்தன மரம் தன்னை அறுப்பவர்களுடைய கத்திக்கும் மணத்தை கொடுக்கும். ஐயோ என்னை அறுக்கிறானே என்று அல்ல. இந்த எலியிலேயே மூஞ்செலின்னு பிள்ளையார் எலின்னு சொல்லுவாங்க. அது ஒன்றும் எலியை போல எதையும் கடிக்காது, புத்தகத்தையோ மற்ற ஒயர்களையோ கடிக்காது. ஆனால் அதற்கு இருக்கக்கூடிய ஒரு குணம், மனிதர்களை கண்டதும் தன் உடலில் இருந்து ஒரு நாற்றத்தை வெளிப்படுத்தும். அப்படி அல்ல, நல்லவர்கள் எப்பொழுதும் நல்லதைத்தான் விளைவார்கள், ஒரு காலும் தீயதை அல்ல. ஆகவே இயேசு நன்மையினுடைய ஒரு சுரூபி, நன்மைகளெல்லாம் தன்னகத்தே கொண்டதாகத்தான் இருந்தார். தன்னை நாடுவோருக்கு, ஏன் தன்னை விசுவாசத்தோடு தொட்ட பெண்மணிக்கு கூட அவர் சுகத்தை தந்தார், நல்லதை தந்தார். அவருடைய ஆடையை தொட்டவர் விசுவாசத்தோடு. இப்படி இயேசுவினுடைய தன்மை நன்மை. ஆகவேதான் இந்த அருட்சாதனத்தை நன்மை என்று சொல்கிறோம், தேவ நற்கருணை. ஆனால் நாம் வழக்கமாக நன்மை சொல்கிறோம். அந்த நன்மை என்பது எதனுடைய அர்த்தம்? நன்மையே சுரூபியானவர் என்னுள் வரும் பொழுது நான் அந்த நன்மைத்தனத்தில் பங்கேற்று அந்த நன்மைத்தனத்தை பிறருக்கு கொடுக்க வேண்டும், வழங்க வேண்டும். We are God's imperfect instruments. Many of the reeds and pipes and pallets are broken or missing, but the Lord is working on us. One day we hope we will fill the world with God's praise. நாம் இறைவனின் குறைபாடுள்ள இசைக்கருவிகள். பல கம்பிகளும் கட்டைகளும் உடைந்தும் காணாமலும் உள்ளன. ஆனால் ஆண்டவர் நம்மில் செயலாற்றுகிறார். ஒரு நாள் இவ்வுலகை இறை புகழ்ச்சியால் நிரப்புவோம் என நம்புகிறோம்.
ரெண்டு கருத்து சொல்ல விரும்புகிறேன். ஒன்று, கருவிகள், இசைக்கருவிகள் பழையதோ புதியதோ எப்படி இருந்தாலும் வல்லவன் கைப்பட்டால் அது அழகிய இசையை தரும். ஒரு ஏலக்கடையில ஒரு வயலின் ஒன்று விலைக்கு வந்தது. உள்ளே தூசி படைந்திருந்தது. ஏலம் விடும் பொழுது அதை யாரும் சீண்டுவார் இல்லை, கேட்க கூட ஆள் இல்லை. மிக குறைந்த விலையில் கேட்கப்பட்டது. அப்பொழுது அந்த கூட்டத்தில் இருந்த ஒருவன், எங்கே அந்த வயலினை கொடுங்கள் என்றான். அதை கொஞ்சம் தொடச்சிட்டு அந்த தந்திகள், இந்த கம்பிகள் எல்லாத்தையும் முறுக்கினான், டியூன்ட் it. பிறகு அதை வாசித்தான். வாசித்த பிறகு அதிலிருந்து வந்த அந்த இசையானது எல்லோருக்கும் மகிழ்ச்சி, ஆனந்தம். அட, இந்த பழைய கருவியிலிருந்து இவ்வளவு அழகிய இசையா! அதன் பிறகு அதனுடைய மதிப்பு கூடியது, ஏலம் அதிக விலைக்கு சென்றது. வல்லவன் கைப்பட்டால், வல்லவனுடைய கைப்பட்டால் ஒரு சாதாரண கருவியும் இசை கொடுக்கும். அப்படி இந்த வல்லவரின் கைப்பட்டால், ஆசைப்பட்டால், அவருடைய கருணை கடாட்சத்தை பெற்றோம் என்றால் கண்கள் மட்டுமல்ல உள்ளங்களும் திறக்கப்படும். ஆகவேதான் ஆராதனை துவக்கத்தில் பாடினோம், ஆண்டவரே எங்கள் கண்களை தொடும், எங்கள் ஆன்மாவை தொடும், எங்கள் உடலை தொடும், நாங்கள் குணம் பெற வேண்டும், வளம் பெற வேண்டும் என்று பாடினோம். ஆண்டவரை நோக்கினோம் என்றாலே கண்கள் வழியாக அவருடைய ஆற்றல் நம் உள்ளே நுழைகிறது. பழைய கருவிகள் பழையதாக ஆகத்தான் இன்னும் அதிகமாக அதனுடைய மதிப்பு எல்லாம் விலை உயர்ந்தது. ஆகவே அதே போன்று நம்முடைய விசுவாசமும் நாளடைவில் மிக உயர்ந்ததாக இருக்க வேண்டும். நேற்று என்னுடைய கிறிஸ்துமஸ் செய்தி மாதாந்திர அறிக்கையில் எழுதுவதற்கு, நாம் கிறிஸ்துவை கொடுக்கின்றோமா, கிறிஸ்துவாக மாறுகிறோமா? வருடா வருடம் கிறிஸ்துமஸ் விழா கொண்டாடுகிறோம், விழாக்களை கொண்டாடுகிறோம். இது ஒரு விழா கொண்டாட்டமாக மட்டும் அல்ல, இன்னும் அதிகமாக கிறிஸ்துவுக்கு நெருக்கமாக என்னால் வர முடியுமா? அதற்கு என்ன முயற்சி செய்கிறேன், அதற்கு என்ன தியாகத்தை செய்கிறேன், அதற்கு எவ்வளவு நேரத்தை கொடுக்கிறேன், சிந்தனையை கொடுக்கிறேன் என்று நாம் சிந்தித்தோம் என்றால் நிச்சயமாக நம்முடைய வாழ்க்கை ஒரு புது பொலிவு பெறும். அகக்கண்கள் திறக்கப்பட்டு இன்னும் நாம் ஆண்டவருக்கு ஏற்புடையவர்களாக இருக்க முடியும். இசை என்பது நம்முடைய உள்ளத்திற்கு ஒரு மருந்தாக, உள்ளத்தை ஆண்டவர் பக்கம் எழுப்பக்கூடிய வகையில் இருக்கும். ஆகவேதான் வழிபாட்டில் இந்த இசை மிக மிக முக்கியம். இறை புகழ்ச்சியால் ஒரு நாள் இவ்வுலகை நிரப்புவோம் என்று நம்புகிறோம்.
இதோ இங்கே நாம் பீடத்துக்கு முன்னால் மெழுகுதிரி ஏற்றி வைக்கின்றோம். பிறகு ஆராதனையின் பொழுது தூபம் போடுகிறோம். அந்த தூபத்தினுடைய புகையும் மணமும் எப்படி ஆலயத்தை நிரப்புகிறதோ அதே போன்று நம் செவிகளுக்கு கண்களுக்கு இறை பிரசன்னத்தை கொடுக்கக்கூடிய வெளி அடையாளங்கள் தேவை. காலையில் எழுந்ததும் உங்கள் வீடுகளிலே இறை ஒளி ஒளிக்கட்டும். இறை பிரசன்னம் நம் இல்லத்தில் ஒலிக்க வேண்டும், மணக்க வேண்டும், நிறக்க வேண்டும். செய்து பாருங்கள், ஆண்டவருடைய ஆசீர்வாதத்தை உணர்வீர்கள். அந்த அகக்கண்கள் திறக்கப்பட்டு உள்ளத்திலே இல்லத்திலே ஆண்டவருடைய பிரசன்னத்தை நாம் உணர முடியும். முழந்தாள் இருப்போம். Lord Jesus, help me to draw near to you with faith and trust in your saving power and mercy. Free me from doubt and unbelief that I may approach you confidently and pray boldly with expectant faith. Let your kingdom come and may your will be done in me. ஆண்டவராய் இயேசுவே, விசுவாசத்திலும் நம்பிக்கையிலும் உமது காக்கும் கருணைக்கு அழைத்தருளும். சந்தேகத்திலிருந்தும் அவிசுவாசத்திலிருந்தும் என்னை மீட்டருளும். அதனால் திடமான விசுவாசத்துடனும் செபத்துடனும் உம்மை எதிர்நோக்குவேனாக. எங்கள் பாவங்களுக்கு பரிகாரமாக நாங்கள் உமக்கு எங்கள் சிந்தனையையும் எங்கள் உள்ளங்களையும் இல்லங்களையும் அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று வரமருளும் இறைவா, காக்கும் கரங்களினால். ஆமென்.
ஆமென், ஆமென்.
எனும் முதல்
தெய்வ திரு அமுதே, ஜீவன் தரும் கனியே, பாவ வினை அகற்றும் பரம போஜனமே. விண்ணோர் வீடும் போதாதோ என்னே உமது தயை, மண்ணோர் உயர்ந்திடவே மறைந்தீரப்பமதில்.
தேவ திரு அமுதே, ஜீவன் தரும் கனியே, பாவ வினையகற்றும் பரம போஜனமே.
நன்றி. எழுந்து நிற்போம், ஆசி பெறுவோம். ஆண்டவர் உங்களோடு இருப்பாராக.
உம்மோடும் இருப்பாராக.
எல்லாமல்ல இறைவன் பிதா சுதன் பரிசுத்தாவி உங்களை ஆசீர்வதிப்பாராக.
ஆமென்.
சென்று வாழுங்கள். திருப்பலி நிறைவேறிற்று.
இறைவா உமக்கு நன்றி. பிதா சுதன் பரிசுத்த ஆவியின் பெயராலே ஆமென்.
ஆமென்.
இயேசுவுக்கே புகழ்.
இயேசுக்கே புகழ்.
மரியே வாழ்க.
மரியே வாழ்க.
அன்பர்களே, ஒவ்வொரு வீடியோவின் கீழும் மறையுறை விளக்கங்கள் உள்ளன. படித்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.